அம்மா நம்ம மிக்ஸி கொடுத்துட்டோம் கிரைண்டர் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் இருபது கிலோ விலையில் அரிசி கொடுத்துட்டோம் மாடு கொடுத்துட்டோம் ஆடு கொடுத்துட்டோம் தம்மை உதயகுமார் தகவல் தொழில்நுட்பத்தில் இருந்து மடிக்கல இன்னும் கொடுக்கவே இல்லை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அம்மா அவர்கள் ஆய்வு கூட்டம் போடுகிறார் தேர்தல் வாக்குறுதி இல்லை அதுக்கு முன்னாடி மடிகரினை நாங்க பார்த்தது இல்ல. நீங்க பார்த்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா அதானி அம்பானி விமானத்திலே பறந்தவர்களுடைய மடியிலே தவழ்ந்த அந்த மடிகரினி அம்மா அவர்களை உத்தரவு போடுகிறார்கள் என் பிள்ளைக்கு நான் தருவேன் என்று சொல்லியிருக்கேன். சீஃப் செரேட்டி வந்து தலையை சொரிறாரா அம்மா. என்ன ஏன் தலையை சொல்லி அம்மா 9 லட்சம் மடிகரினி வேணும் ஆண்டுக்கு. ஒரு மடிக்கணி அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துடலாம் ஆனா மடிக்கணி உற்பத்தி இல்ல ஒரு ஆண்டுல ஒன்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மடிக்கணி கொடுக்க முடியாது உடனே அந்த இடத்துல கருணாநிதி அடைந்த என்ன சொல்லுவான் நம்ம தான் ஆட்சிக்கு வந்துட்டோம்ல அடுத்த ஆண்டு பார்த்துக்கிடலாம் அல்லது எப்பயாவது பார்த்துக்கலான்னு சொல்லியிருப்பான் ஆனால் அம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னு நாங்கள்லாம் பார்த்தோம் என்ன சொல்லுவாங்க அம்மா முதலமைச்சரா வந்தாச்சு கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாங்க அப்ப அம்மா கேக்குறாங்க சீப் செக்ரட்டரி மிஸ்டர் சீப் செக்ரட்டரி நீ என்ன சொல்ல வர்றீங்க அம்மா மடிக்கிற கிடைக்கல தம்பி காசி நீ கவனமா அது பார்க்கணும் மடிக்கிற கிடைக்கல ஆனா கையடக்க கணினி என்கிற டேப்லெட் அது கிடைக்குது அதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு அம்மா கிட்ட யோசனை சொல்றாங்க அம்மா சொல்றாங்க ஏன் அது இந்தியாவில் உற்பத்தி ஆகுது உடனே கிடைக்குது ஒன்பது லட்சம் இல்லை பத்து லட்சம்லாம் கொடுத்துடலாம் என் வணக்கத்திற்குரிய பெரியவர்களே தாய்மார்களே நான் அந்த ஆலோசனை ஆய்வு கூட்டத்தில் இருந்த பாக்கியத்தை பெற்றவன் என்கிற அடிப்படையிலே சொல்லுகிறேன் வேறு ஒரு தலைவராக இருந்தால் நான் முதலமைச்சராக வந்துவிட்டோம் மீண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் மக்களை சந்திக்க போகிறோம் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினால் என்ன நாசமா போனான் என்ன மடிக்கணினி கிடைத்தால் என்ன கிடைக்காம போனால் என்ன அவன் படித்தால் என்ன படிக்காம போனால் என்ன என் பிள்ளைக்கு துணை முதலமைச்சர் வந்தா போதும் அவன் எக்கேடு கேட்டு போனா இந்த நாட்டு மக்கள் எக்கேடு கேட்டு போனான் என்ன இந்த நாட்டு மக்களுக்கு வேலை கிடைத்தால் என்ன கிடைக்காவிட்டால் என்ன இந்த நாட்டு மக்கள் படித்தால் என்ன படிக்கவில்லை என்றால் என்ன இந்த நாட்டு மக்களுக்கு கணினி அறிவி கிடைத்தால் என்ன கிடைக்கவில்லை என்றால் என்ன என் பிள்ளை துணை முதலமைச்சர் ஆனா போனோம் மும்மொழி கொள்கை என்றால் என்ன இங்கே நிதி கிடைக்கவில்லை என்றால் என்ன கல்விக்கு நிதி கிடைக்கவில்லை என்றால் என்ன இங்கே வெள்ளத்துக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் என்ன மெட்ரோலுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் என்ன நாங்கள் நாங்கள் பாரத பிரதமரை விளையாட்டு போட்டிக்கு கூட்டு வருவோம் அங்கே வாய்கிலேயே பேசுவோம் எங்க அப்பே எங்களை பெத்தெடுத்தான கருணாநிதி அவனுக்கு காயின் வெளியிடுவோம் அங்கே

அதான் தலைவி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஏழை எளிய மாணவர்களுக்கு இன்னைக்கு மடிக்கல்வி கொடுத்திருக்கிறார் என் சிங்க தலைவி புரட்சி தலைவி தங்க தலைவி அம்மா அவர்கள் விமானத்தில் போனவர்களுக்கு மட்டும் தான் மடிக்கணினி தெரியும் மனத்தடியில் இருந்த குப்பன் மகன் சுப்ப